இப்ப என்ன இந்த பாட்டு பாடணுமா?
ம்.
மெய் உணர்தலா இதுவா?
மெய் உணர்தல் மட்டும் இதுல ஃபர்ஸ்ட் பாட்டு மட்டும்.
மெய் உணர்தல் முதல் பாட்டு மட்டும்.
ஆமா ஆமா.
அப்படித்தானே? திருச்சிற்றம்பலம். திருச்சதகம் மெய் உணர்தல். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் தெதும்பி வெதும்பி உள்ளம். தப்பா படித்தேன், கொஞ்சம் மறுபடியும் ஆரம்பிக்கிறேன். மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவி துணை போற்றி சய சய போற்றி எனும் கைதான் நெகிழ விடேன் உடையா என்னை கண்டு கொள்ளே. செகண்ட் ரெண்டு லைன் தான் கரெக்டான டியூனு. பார்த்து ஃபர்ஸ்ட் ரெண்டு தப்பா படித்தேன் பாத்தீங்க.
மெய்தான் விரு அரும்பி விதிர் விதிர்த்து குன்றிரையார் கழற்கு என், அதே மாதிரியா?
அது வந்து நம்ம பாடுவோம் பிரியம்மா, இவங்க வேற வேற ஒருத்தவங்களுக்கு இப்படி கத்து கொடுத்து இருக்கிறாங்க, அதனால அவங்க இப்படி பாடுறாங்க.
மெய் ஆமா. சரி சரி. ஆ சரி.
நம்ம உங்க உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதுல பாடுங்க, ஒண்ணும் தப்பு இல்லை, ஆஹ் ஒன்னும் பிரச்சனை இல்லை. அடுத்ததுல நான் ரெண்டு இதுல ஃபர்ஸ்ட் பாட்டை மட்டும் நான் பாடுறேன், தேர்ட் ஒன்னா அடுத்தவங்க யாராவது பாடுங்க. திருச்சிற்றம்பலம். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடக சீர்மணி குன்றே இளையரா அன்புனக்கென் ஊடகத்தே நின்றொருக தந்தருள் எம்முடையானே. வந்ததா ஓரளவுக்கு?
கரெக்ட், ஓரளவு கரெக்ட், ஓரளவு கரெக்ட்.
ஓகே. சுட்டறுத்தல். ஆஹ் ஆஹ் இந்த இதை யாராவது பாடுங்க. மூணாவது வெள்ளந்தாள். உமாமா.
ஒரு ஒரு லைன் பாடி காட்டவா? ஒரு லைன் பாடி காட்டுறேன்.
ஆ ஆ பாடி காமிங்க பாடி.
வெள்ளம் தான் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய். இதே மாதிரி தான் வரும்.
ஓகே, படிக்க. வெள்ளத்தால் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தான் பள்ளந்தாளொரு புனலி கீழ் மேலாக பகை துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய் குள்ளந்தால் நின்றுச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளந்தான் பாய்ந்ததால் நெஞ்சம் கல்லாம் கண்ணனையும் மரமாம் தீவினை எனர்க்கே. திருச்சிற்றம்பலம்.
நாலாவது ஆத்ம சுத்தி யாராவது பாடுறீங்களா? இப்ப யாரு பாடாதவங்க? பிரியாமா இல்லாட்டி கலாவதி அம்மா?
அந்த முதல் லைன் பாடுங்க உமாக்கா. முதல் பாடுகின் எப்படி?
பாடுகின்றலை கூத்துடையான் கழற் கண்பிலை என்புருகி பாடுகின்றலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர். அது ரெண்டு லைன் அதே
சூடுகின் ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற்கு அன்பிலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதுவும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதும் இலை சூற்றுகின்றதும் இலை துணை துணையில பிண நெஞ்சே தேடுகின்றிலை திரு திருவுரு திரு தெருவூரோ அலரிலை செய்வதொன்றறியேனே. திருச்சிற்றம்பலம். அடுத்தது கைமாறு பொருத்தம்.
பிரியாமா. ம் பிரியாமா. ம்
அந்த அவங்கள பாட சொல்லி மாசில் வீணையும் பண்ணுதுன்னு போட்டிருக்கேன்.
நீங்க அதே பாடுங்க.
ம்.
இருக்கை யானையை ஒத்திருந்து என்புள கருவையான் கண்டிலேன் கண்டது எவ்வமே வருக என்று பணித்தனை வானுலோர்க்கு ஒருவனே கிட்டிலேன் கிற்பன் உண்ணவே.
நானும் இதே தான் பாடுவேன். இதே இதே இதுதான்.
அதான். ம்.
அதான் நீங்க சொன்னப்ப எழுதி வச்சிருக்கேன் மாசில் வீணையும் பண்ணு.
அப்படியா? சரி சரி சரி.
ம்.
மாசில் வீணையும் மா அதே மாதிரி.
ஓகே.
ம் சரி.
அடுத்தது ஆறு.
அனுபோக சுத்தி.
உமையம்மா பாடுறீங்களா?
ஆ, பாடுறேன். அனுபோக சுத்தி. ஈசனே எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதொன்று அல்லா பொல்லா நாயான நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே தேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே.
இது எந்த பாட்டோடதாகும்?
திருச்சிற்றம்பலம்.
ஈஸியா தான் இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கலாம்.
நான் இது இந்த இதோட ஆடியோ எல்லாம் அனுப்புறேன், நீங்க அதை வச்சு பிராக்டிஸ் பண்ணீங்க, எந்த பாட்டுன்னு தெரியும்.
ஓகே ஓகே.
அடுத்தது காருண்யத்து இரங்கல் திருச்சிற்றம்பலம்.
இது முதல்.
தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றிவான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி. இப்படிதானம்மா?
ஆமா, கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
அடுத்து ரெண்டு ஃபர்ஸ்ட் மட்டும் வாசிச்சு காமிச்சிருங்க, நான் பாடுறேன்.
இது வந்து நமக்கு தெரிஞ்ச டியூன் தாங்க.
ஆனந்தத்து
அந்த புணர்ப்பதொக்க எந்த என்னை ஆண்டு பூண நோக்கினாய், அந்த அந்த மெட்டு.
ஆ பாடி.
ஆனந்தத்து அழுந்தல். ம்.
ஆனந்த் ஆனந்தத்து அழுத்தல். புணர்ப்பதொக்க எந்த என்னை ஆண்டு பூண நோக்கினாய், புணர்ப்பதன்று இது என்ற போது நின்னோடு என்னோடு எண்ணிதாம், புணர்ப்பதாக அன்று இது ஆக அன்பு நின் கழல்கனே, புணர்ப்பதாக அங்கநாள புங்கமான போகமே. திருச்சிற்றம்பலம்.
இந்த இடத்துல இதை நீங்க பிரிக்க வேணாம். புணர்ப்பதாக அன்றிதாக அன்றி இது தாக அப்படின்னு வேணாம்னு நினைக்கிறேன். அது வராது உங்களுக்கு பாட.
புக்ல பிரிச்சு போட்டிருக்கேன் படி புக்ல புணர்ப்பதாக அன்று.
அன்றிது ஆக. ஓகே ஓகே.
ஓகே.
புணர்ப்பதாக அன்றிது ஆக.
இது என்ற போதை வந்து பிரிக்காம படிக்கணும்.
அன்றாக அன்று.
என்ற போது என்ற போதுன்னு படிக்கணும்.
அன்றிதாக தான் இருக்கு.
ஓகே,
அன்றிதாக நின் கழற்கனே அப்படிதான் இருக்கு.
சரி சரி ஓகேம்மா. அப்பனா அடுத்தது நைன்த் பாட்டு ஆனந்த பரவசம்.
புக்ல பிரிச்சு போட்டு.
ம்.
ம். அது தெரியுமா? யாரா பாடுறீங்களா? முதல்ல என்னன்னு பாடி காட்டுறேன்.
ஆ,
முதல்ல லைன் பாடி காட்டவா?
ஞாபகம் இருக்கு.
விச்சு கேடு
யாராவது பா
முதல் லைன் பாடுங்களேன். ம்.
ம்.
ஆ விச்சு கேடு பொய்க்காகாது என்று இங்கு என்னை வைத்தாய், இச்சைக்கு ஆனார் எல்லாரும் வந்து உன் தாழ் சேர்ந்தார். அதேதான் அந்த ரெண்டு லைன் மாதிரி.
கலாவதி அம்மா பாடுறீங்களா?
நான் பாடட்டா? ஓ, அவங்க பாடுறாங்களா?
ஆ பா- ஆ, பாடு சுபா.
சரி.
ம். பாடு சுபா.
திருச்சிற்றம்பலம். விச்சு விச்சு அவங்க பாட்டு பாட்டு நான் அப்புறம் பாடுறேன்.
பொய்க்காதது பொய்க்காதது என்று இங்கு என்னை வைத்தாய், இச்சை காணார் எல்லாரும் வந்து உன்தாள் சேர்ந்தார், அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூர் எம் பிச்சை தேவா என் நான் செய்கேன் பேசாயே. திருச்சிற்றம்பலம்.
கரெக்ட். ம்.
ஓகே, இப்ப நம்ம வந்து இந்த பத்தாவது பாட்ட கடகடன்னு பாட ஆரம்பிச்சிடுவோம். ஆ, பிரியா நீங்க உமையம்மா நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம்.
ம்.
பத்து ஆனசது ஆனந்தாதீதம். மாறில்லாத மா கருணை வெள்ளமே வந்து முந்தி நின் மலர்கொள் தாளினை வேறில்லா பத பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார். ஈரில்லாத நீ எளியாகி வந்து ஒளிசை மானுடம் ஆக நோக்கியும் கீரில்லாத நெஞ்சு உடையனாயினேன் கடையனாயினேன் பட்ட கீழ்மையே.